வணக்கம் ஐயா. நீங்கள் தஞ்சை ஆசிரமம்னு ஒரு ஆன்மீக அமைப்பு நடத்திக்கிட்டு வர்றீங்க. இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் என்ன? அதை நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றோம். கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். நன்றி.
மக்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால் இந்த கேள்விக்கு நான் மிகவும் நேர்மையான பதிலை சொல்லுகிறேன். உலகத்திலே 4600 மதங்கள் இருக்கின்றன, 5000 வேதங்கள் இருக்கின்றன. எல்லா மதங்களையும் ஒரே இறைவனே பூமியிலே இறக்கினான். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு மதமும் அந்த வேத நூல்களும் இறைவனை அடைவதற்கு மிகவும் நேர்த்தியான நேர்மையான வழியை காட்டுகின்றன. உலகத்திலே மூன்று பெரிய மதங்கள் கிறிஸ்தவம், இஸ்லாம், இந்து. இந்த மூன்று தான் பெரும்பான்மையாக உலகத்திலே மக்களால் பின்பற்றப்படுகிறது. இதிலே கிறிஸ்தவர்களும் இறைவனை அடையலாம், இஸ்லாமியர்களும் இறைவனை அடையலாம், இந்துக்களும் இறைவனை அடையலாம். இந்துவாக இருக்கக்கூடிய ஒருவன் வேறு மதத்திற்கு போய் தான் கடவுளை அடைய முடியும் என்ற நிலை நிச்சயமாக இல்லை. அதே போல் இஸ்லாமியர்களும் அவர்கள் மதத்தில் இருந்தபடியே அடையலாம், கிறிஸ்தவர்களும் அவர்களுடைய மதத்தில் இருந்தபடியே அடையலாம். வேறொரு மதத்திற்கு ஒருவன் மதம் மாறி அதன் மூலம் இறைவனை அடையலாம் என்ற கருத்தை நான் மிகவும் எதிர்க்கிறேன். இந்து மதத்தை பின்பற்றினால் இறைவனை அடைவதற்கான வழிமுறைகள் எல்லா வேதங்களிலும் ரிக் சாம அதர்வண வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் இஸ்லாமியர்களுக்கு குரானிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் கிறிஸ்தவர்களுக்கு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் மேலோட்டமாக படிக்கின்றார்களே தவிர யாரும் அந்த உட்கருத்துக்களை புரிந்து கொண்டு அதன்படி நடப்பதில்லை. அப்படி நிச்சயமாக நடந்தால் அந்தந்த மதத்தின் மூலமாக மனிதன் இறைவனை அடையலாம் என்பது என்னுடைய கருத்து. இதை மக்களிடம் பரப்புவதற்காகவே நான் இந்த ஆசிரமத்தை ஆரம்பித்து நடத்தி வருகிறேன். வெளி உலக மக்களுக்கு அறிவிப்பதற்காகவே இந்த வீடியோவை நான் வெளியிடுகிறேன். மக்களே, மதம் மாறாதீர்கள், உங்கள் மதத்தில் இருந்தபடியே இறைவனை தேடுங்கள். இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.